Hello hello.
கோமலி வந்துட்டேன், கொத்தாட வந்துட்டேன், கோமாளி கோமாளி
Hello hello. கோவில் வந்துட்டு கொத்தாட வந்துட்டு கூடி இருக்கும் மக்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டு
கோமலி வந்துட்டேன், கொத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கும் கோடி வணக்கம் வந்துட்டேன்.
வாங்க வாங்க பக்காருங்க, வந்த கால் அடிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க,
வாங்க வாங்க பக்காருங்க, வந்த கால் அடிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி அன்போடு உக்காருங்க, உக்காருங்க, உக்காருங்க.
பாதையை விட்டு விலகி நீ பண்போடு உட்காருங்க, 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 உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க இருக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
வந்தீங்களா? எதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நாடகத்தை காண வந்தீங்களா?
வாங்க பாருங்க, ஆசை தாருங்க,
வாங்க வாருங்க, நல்லா தாருங்க.
தாருங்க. அருமையில பெருமையில ஐயமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
பெருமையுள்ள பெருமையுள்ள ஐயாமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
பெருமையில அருமையில புண்ணியவதிகளே, உங்க பொன்னான பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
பெருமையுள்ள பெருமையுள்ள புண்ணியவதிகளே, உங்க பொன்னான பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
எங்க அப்பத்தா மார்களே,
பட்டா மார்களே,
உங்க சின்னாயி மார்களே,
உங்க சித்தி மார்களே,
உன் கொழுந்தியா மார்களே,
உன் பொண்டாட்டி மார்களே,
உன் அப்பாட்டி மார்களே,
பாட்டி மார்களே,
உன் ஓடி போன பொண்டாட்டி மார்களே.
முடியாந்த பொண்டாட்டி மார்களே,
பொண்டாட்டி இருக்கையில பப்பாட்டி வச்சுக்கிட்ட இங்க வந்திருக்கு மனக்கா பெட்டி.
பொண்டாட்டி இருக்கையில் ஒப்பாட்டி வச்சிருக்க பப்புனு பொண்டாட்டி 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 வச்சுக்கிட்டு வப்பாட்டி வச்சிருக்க பப்புனுக்காரனுக்கு வணக்கமே.
பொண்டாட்டி இருக்கையில பப்பாட்டி வச்சுக்கிட்ட மிருதக்காருக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் ஒப்பாட்டி ரெண்டு வச்சிருக்க பப்புனுக்காரனுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில கொழுந்தி அவ தேடுகிற தாளக்காரனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் கொழுந்தியாக சேர்த்துக்கிட்டா பப்புனுக்காரனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில அதே முன்னாடி பாக்குறானே அதோடு காரனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் கண்ணு முன்னாடி பாக்குற பப்புனுக்காரனுக்கு வணக்கம்.
பொத்தவங்க மத்தவங்க புத்தவங்க பேச்ச கேட்டு கல்யாணம் செய்வோருக்கும் வணக்கம்.
பெத்தவங்க வித்தவங்க மத்தவங்க பேச கட்டி கல்யாணம் செய்தவருக்கு வணக்கமே.
பட்டையை தான் அடிச்சுக்கிட்டு கொட்டையை தான் போட்டுக்கிட்டு சட்டையை கிழிப்போருக்கு வணக்கம்.
சட்டையத்தை அடிச்சுக்கிட்டு கொட்டையத்தை மாட்டிக்கிட்டு சட்டையை கிழிப்போருக்கு வணக்கமே.
அப்படி பட்டையை தான் அடிச்சுக்கிட்டு கொட்டையை தான் போட்டுக்கிட்டு சட்டையை கிழிப்போருக்கு வணக்கம்.
சட்டையத்தை அடிச்சுக்கிட்டு கொட்டையத்தை மாட்டிக்கிட்டு சட்டையை கிழிப்போருக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் எங்கள் வணக்கமே, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே, அன்பு வணக்கமே.
அப்படி போற
ஐயோ ஆத்தா, இன்னும் இந்த போடு போடுறாங்களா இன்னைக்கு?
ஆத்தா தோசை கல்ல தான் பறக்குது பாத்தியா?
ஆ உடச்சரிஞ்சுட்டு நாளைக்கு ஊருக்கு வெல்டிங் அடிக்க போவேன்.
ஆ ரெண்டு வெள்ளில
ஆமா, நாளைக்கு போய் வெல்டிங் அடிச்சுட்டேன்.
நைட்டு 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 ஆ
உடைக்கிறத மண்மே ஒரு அருமையான ஒரு ஒளிபெருக்கி. யாருக்கு முதல்ல நன்றி சொல்லணும்னா ஒளிபெருக்கி தான் நன்றி சொல்லணும்.
ஒளிபெருக்கி.
மண்மே ஒரு அருமையான ஒரு ஒளிபெருக்கி.
சரி,
சந்தோஷம் இப்படித்தானே இருக்கணும். சரி சிரிங்க கொஞ்சம், நல்லா இருக்கு.
அப்படி சிரிச்ச மாதிரி
ஏன்னா ஒவ்வொரு ஆப்ரேட்டரை பார்த்தீங்கன்னா அப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருப்போம்.
என்னமா பத்து லட்சம் ரூபாய் கடன் கொடுத்து
அவர் நம்ம
ஏன்டா டேய், அப்ப அப்ப அண்ணனை பார்த்தா அப்பாட்டி வச்சிருக்கோம்னு சொல்றியா?
ஏண்டா ஏய்.
அண்ணனை பார்த்தா அப்பாட்டி வச்சிருக்கோம்னு சொல்றியா?
ஏன் வந்ததுமே ஊர்ல என்னை செருப்படி வாங்க வைக்க இடம் பார்க்குறேன்.
ஆமாமா.
இப்பதானே வர்றேன் பர்ஃபார்மன்ஸுக்கு, ஏன்டா அதுக்குள்ளேயும் முந்துறேன்.
ஆ
மண்மே ஒரு அருமையான ஒரு பிள்ளைக்கு ஏற்றி ஏற்றும்போது ஊர் பக்கத்துல இருக்குன்னு வீட்டுக்கு ஏற்றிட்டு போயிடக்கூடாது.
சரி. ம் வாலிமத்தை ஏத்தணும்.
வாலிபத்தை கொஞ்சம் ஏற்றணும். ம் ஏத்தணும். அருமையான ஒரு இசைக்கலைஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பொறுக்கியெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமாமா, உள்ள இருக்கிறதெல்லாம் பொறுக்கி ஆ
தப்பா நினைக்காதுன்னு ஒவ்வொரு சங்கத்துல இருந்து தேர்ந்தெடுத்து பொறுக்கி போட்டிருக்கிறாங்க. ஆமா, இங்க வர நாலு பேருமே வயசு பிள்ளைங்க.
தேர்ந்தெடுத்து போட்டோம்னு சொல்லு. ஆ என்ன சொல்லுவாங்க?
ஆனா ஊருக்காரங்க என்ன நினைப்பாங்க, எல்லாம் வயசு பிள்ளையா இருக்கிறாங்க, வந்திருக்க பெட்டிக்கார மட்டும் ஏன்டா சொட்டத்திலேயே கூட்டி நினைப்பாங்க.
ஆமா நினைப்பாங்க.
ஆனா சொட்டையா இருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க. தொழில் இருக்கிறத பாருங்க, கண்டிப்பா தொழில் இருக்கும்.
கண்டிப்பா. இதெல்லாம் உங்கள்ட்ட கத்தி கத்தி முடியெல்லாம் போச்சுடா சண்டாளத்துக்கு.
கத்துனதால முடி போச்சா இல்ல ஹீட்ல உட்கா
இல்ல இல்ல டென்ஷனு டென்ஷன்.
நீ நீங்க உன் வாழ்க்கையில வெள்ளைக்காரன் ரொம்ப விளாண்டுருப்பேன் போல.
ஆமா, சத்தம் வாங்கிடுறது. ஆ இல்ல இல்ல நீக்குறக்காரன் நீக்குறக்காரன் சொல்லு, வெள்ளைக்காரன் இல்ல நீக்குறோம்
இல்ல வெறும் இங்கிலீஷா பேசுறியா தான் கேட்கிறேன். அதான் நீ பேசாத ஆப்பிரிக்காக்காரனே பேசாம உட்கார்றா. அருமையான ஒரு இசைக்கலைஞர்கள், அதற்கிணையாக உண்மையுமே ஒரு அருமையான மக்கள்.
போடா.
ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்குது, யாரும் தப்பி தவறி நீங்க வாட்டில படுத்து தூங்கக்கூடாது. இன்னைக்கு வச்சிருக்க nadakam பெண்கள் கூப்பந்த nadakam.
அப்புறம் ஆம்பளை வீட்டுக்கு போய் சொல்லிடுமா? ஏடா ஆண்களை வீட்டுக்கு போய் சொல்லிடுமா?
நம்ம என்ன மசில் பார்க்க முடியாது.
நீ எதுக்கு வந்திருக்காங்க?
ஆம்பளை வீட்டுக்கு போய் சொல்றதுக்கா வந்திருக்கிறோம், அது கிடையாது.
அப்புறம் சரி,
அதாவது ஆணு பெண்ணு சேர்ந்தா தான் ஒரு குடும்பம் விருத்தி ஆகும்.
விருத்தி ஆகும்.
ஒரு பிள்ளை பெற்று ஒரு நம்ம வாரிசை வளர்க்க முடியும்.
ஆ சரி.
பரம்பரை பரம்பரையா வாரிசு வரும். அது மாதிரிதான் ஒரு நாடகங்கிறது கலையை வளர்க்குறங்கிறத ஒரு ஆணு பெண்ணு, அதை ஊர் மக்கள் ஆணு பெண்ணு எல்லாம் ஒற்றுமையா உட்கார்ந்து நாடகத்தை அமைதியான முறையில பார்த்தா தான் கலை வளரும்.
ஆஹா
நீங்கெல்லாம் புருஷன் மாதிரி, நாங்கெல்லாம் பொண்டாட்டி மாதிரி.
எப்ப பிள்ளை வைப்ப?
க கதையை காலையில நாடகத்தை முடிக்கிறப்ப பிள்ளை பெத்துறோம்.
கதை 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 தான் பிள்ளை.
ஆமா, பிள்ளை பெக்கிறோமோ இல்லை சாணி பிதுக்கிறோமோ அது எங்களுக்கு தான் தெரியும் போக போக.
சரி. ஆமாம்.
ஆமா, விடிகிற வரைக்கும். ஏன்னா ஒரு நாடக சிறப்பு இருக்கு உங்க கையில தான் இருக்குது.
சரி. ஆமாமா.
ஏன்னா ஒரு நாடகம் பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு நாடகத்தை வைப்பாங்க.
ஆ
நம்ம அப்பதான் வெளியே வந்து வெளியே வந்து பேசிட்டு இருப்போம்.
ஆமா.
வந்ததுமே ஒருத்தர் நல்லா முண்டை போதில் உட்காந்துருப்பான்.
ஆ
இந்த அஞ்சு லட்ச ரூபாயும் பத்து லட்ச ரூபாயும் கெடுக்கிறது எதுங்கிற நூத்தி நாற்பத்தஞ்சு தான்.
அந்த நூத்தி நாற்பத்தஞ்சு தான். சரி.
வந்ததுமே பேசிட்டு இருப்பேன். தம்பி நீ போனது போல உள்ள போய் டான்சர் பிள்ளை ஒரு அந்த பிள்ளை பாவாடை கட்டி கட்டாம வெளியே வந்து ஒரு சுத்து சுத்து பாவாடை அவுந்துட்டு விழுக, இருக்கிற பயில ஊரை கெட்டு போக.
ஆமா ஆமா. சரி. அடுத்தது டான்ஸ்கார பிள்ளை வருவா பிள்ளை, அந்த பிள்ளை ரெண்டு ஆட்டம் போடும், போயிட்டு ராஜபாட்டை வெளியில தள்ளும்பாங்க.
ஆ ஆமா, ஏன்னா காசு கொடுக்குற போல நீங்க காசு வாங்குற தொழில் நாங்க.
ஆமா ஆமா.
நீங்க விடிகிற வரைக்கும் எந்த அளவுக்கு நாடகத்தை, ஏன்னா ஒரு வரி பணம் போட்டு எத்தனை பேர் எத்தனை பேர் வட்டிக்கு வாங்கினாலும் யாருக்கு தெரியும். ஒரு நிகழ்ச்சியை படுத்துறது சாதாரண விஷயமா?
யாருக்கு தெரியும் முடியுமா?
ஏன்னா ஒரு நிகழ்ச்சியை பண்ற உங்க கையில தான் இருக்குது.
கண்டிப்பா.
அமைதியான முறையில நாடகத்தை பாருங்க. நீங்க எதுவும் சொல்லாம இருந்தீங்களாவே நாங்க கதையை நாங்க வாட்டில் நடத்திக்கிட்டே இருப்போம்.
ஆ
ஏன்னா ஒரு நாடக நடிகரை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு பாவம் சிரமப்பட்டு பாவம் அண்ணே ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்து வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
சரி.
அந்த வாய்ப்பை நம்மளும் அழகா அப்படியே அருமையா கொண்டு போய் கதையை கொண்டு போவோங்கிற கருத்தை வேண்டி. ஏன்னா இந்த கதையோட சுருக்கம் நீங்க பார்த்திருந்தாலும் பார்க்காம இருந்தாலும் கதையோட சுருக்கத்தை நான் சொல்லிடுறேன்.
சரி, சொல்லினேன்,
ஏன்னா இனம் விட்டு இனம் போனா என்ன நடக்குங்கிறது ஒரு கதாபாத்திரம். அது எப்படி பாண்டிமுனி வந்து உயிர் எழுப்புறாரு, எப்படி அடைக்கலம் தர்றாரு அப்படின்னு வந்து ஒரு கதை.
அதை பார்த்தோம். ஆமா,
இது ஒரு காதல் கதை.
காதை.
மனிதனா பிறந்து இப்ப கலியுக தெய்வமா மதுரையில இருக்காங்க.
ஆமா,
ஏன்னா அந்த ஒரு காதல் கதையை நம்ம பகுதிக்கு அறிமுகப்படுத்தி அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் கோவில் நிர்வாகிகளுக்கும் இளைஞர்களுக்கும் எங்கள் சார்பம் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டோடு மற்ற பேரன்பு கண்ட பிறர்களே, பெருமதிக்கு மரியாதைக்குரிய நாடகக்கலா ரசிக பெருமக்களே, காலையில் கரசன்று மாலையை திரும்ப மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பாட்டாளி பெருமக்களே, கண்ணிய கட்டுப்படுத்த உயர்திரு காவல்துறை எவருக்கும் சாண்டை குடுக்கி பேசாம வாயில நல்லா எல்லாம் வரும்.
அட்டென்ஷன். ஏய் ஹண்ட்ரட்.
கண்ணியம் கட்டுப்படுத்தல் உயர்திரு காவல்துறை ஐயா அவர்களுக்கும் இருந்த முக்கியஸ்தர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எங்கள் சார்பம் எங்கள் கலைக்குழு சார்பம் மனமார்ந்த நன்றி. நன்றி. வணக்கம் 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 வணக்கம். ஆமா, உண்மையுமே ஒரு சிறந்த முறையில் இங்கு யூடியூப் சேனல் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அண்ணன் முருகானந்தம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அதில் பணிபுரியும் நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோடு விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு பின் கை சொல்லும் கொண்டோடு
Hello
hello
hello hello, outer போகுது, என்ன இருக்கும்? Hello hello hello.
Hello hello.